Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் டைமில் சட்டுன்னு ஒரு அஞ்சுலேருந்து பத்தே நிமிடத்தில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. டீ போகிற நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் டீயோடு இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்கிறேன். மாவை வந்து ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மைதா மாவு பிடிக்கலாம், அதுக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. மைதா மாவு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு சிட்டிக்கை அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவங்க. இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானது. இப்போ நம்ம போண்டாவை உங்களுக்கு எந்த சைஸில் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக போண்டாவை போட்டுக்கலாங்க. போண்டா போட்டு மிதமான தீயில் ஒரு மூணு நிமிஷம் போல் வேகட்டுங்க. ஒவ்வொரு சைடு செவந்ததை நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. நல்லா செவந்து வந்திருக்கு. திருப்பி விட்டு மிதமான தீயிலே வேகட்டுங்க. இப்போ ரெண்டு சைடு நல்லா செவந்ததுக்கப்புறம் இந்த எண்ணெயினுடைய சடசடப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த போண்டா செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்தே நிமிடம் அதிகங்க. டீ போகிற நேரத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். மாலை நேரத்தில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா இது போல் செய்து கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் மைதா மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. இதே மாதிரி இன்னொரு பேட்ச் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்படி நம்மளுடைய முருங்கைக்கீரை மைதா மாவு போண்டா ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா சாஃப்டாகவும் அவ்வளோ ருசியாக இருந்தது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இந்த ஸ்நாக்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.